வேங்கைவயல் சம்பவத்தின் போது முதல் முதலாக அப்பகுதிக்கு சென்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள்தான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷாநவாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த செவிலியர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விசிகவை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காவல்துறையை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து கண்டன உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ், வேங்கைவயல் சம்பவத்தின் போது முதல் முதலாக அப்பகுதிக்கு சென்றவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர். 2 வாரங்களுக்கு முன்பு நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேங்கை வயல் தொடர்பாக கவனம் தீர்மானம் கொண்டு வந்ததாக தெரிவித்தார்.
தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற கட்சி. விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் இப்போது பானை சின்னம். எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஆற்றலரசு சொன்னார், தேர்தலுக்காக இயங்குகிற கட்சி அல்ல நாங்கள் அப்படின்னு. எல்லா கட்சியும், குறிப்பாக ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி, பெரிய கட்சிகள், ஏன் உருவாகி வரக்கூடிய சிறிய கட்சிகள் கூட, வளரும் கட்சிகள் கூட தேர்தலை மையப்படுத்தித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேர்தல் முடிந்த பிறகு 5 ஆண்டுகள் கழித்து மறு தேர்தல் வரும். அந்த 5 ஆண்டுகளும் அதில் 4.5 ஆண்டுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன செய்து கொண்டிருப்போம் என்றால், இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராடி கொண்டிருப்போம். மற்ற எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலையை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். நம்ம தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தேர்தல் வேலை பார்ப்போம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நமக்கு சின்னம் கிடைத்ததே 10 நாளைக்கு முன்னாடி தான். அந்த 10 நாள் செய்த வேலையில தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். அப்ப நாங்க வேலை பார்க்கறதே, தேர்தல் வேலை பார்க்கறதே 10 நாள் 15 நாள். அப்ப மீதி உள்ள நாள்லாம் ஆண்டு 365 நாள். அதுல 5 ஆண்டுக்கு எத்தனை நாள்? 1500க்கு மேற்பட்ட நாட்கள். என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன சொல்றானுங்கன்னா, அந்த கட்சி வந்துருச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு, இந்த கட்சி வந்துச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு தான் போக போகுது அப்படிங்கிறான். எந்த கட்சி வந்து இங்க நிக்கிறான்?
எந்த கட்சி வந்து இங்கே இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக மேடை போட்டு காவல்துறையோட நெருக்கடியையும் தாண்டி போராட்டத்தை நடத்தி இந்த மக்கள் பிரச்சனையை பொதுவெளிக்கு கொண்டு வருகிற ஒரு கட்சியை காட்டு. இன்னைக்கு பொம்மியம்மாள் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இன்னைக்கு மேடையில உட்கார்ந்து இருக்கிறார், ரத்த சாட்சியமாக உட்கார்ந்திருக்கிறார். கொண்டு வந்து அமர வைத்து அவரை பாருங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணை சந்தித்து ஆறுதல் சொல்லவாவது எந்த கட்சியாவது வருமா? நியாயம் கேட்கறதுக்கு வரமாட்டான், ஆறுதல் சொல்றதுக்காவது வரமாட்டார்கள். அப்புறம் எப்படி விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியை இவங்க தடுப்பாங்க? விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை இவங்க வாங்குவாங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா? பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நீங்கள் ஒருபோதும் நிற்க மாட்டீர்கள், நாங்கள் தான் நிற்போம், நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வேங்கை வயல் பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் ஒரு கிராமமே போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்றாடம் அந்த மக்களின் பிரச்சனைகள் குறித்து இந்த உலகத்தின் வெளிக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற, அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் எழுச்சி தமிழரை தாண்டி இன்னொரு தலைவரை காட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. சும்மா பொதுவா ஒரு அறிக்கையை விட்டு விட்டு போய்விட்டார்கள். ஆனால் அன்றாடம் அங்கே என்ன நெருக்கடி இருக்கிறது, அன்றாடம் அங்கே என்ன பிரச்சனை இருக்கிறது, அன்றாடம் அங்கே நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, காவல்துறை கொடுக்கக்கூடிய நெருக்கடி என்ன என்று பார்த்து அதை பொதுவெளிக்கு கொண்டு வருகிற ஒரு கட்சி எந்த கட்சி? ஒரு தலைவர் எந்த தலைவர்? அப்ப பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கிற ஒரே கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இருக்கிறோம். இதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முன்ன மாதிரிலாம் இல்ல, பேசவே மாட்டாரு, கூட்டணிக்காக பதுங்கி இருக்கிறாரு, ஒதுங்கி இருக்கிறாரு. இந்த எம்எல்ஏக்கள்லாம் கூட்டணிக்காக மௌனமா இருக்கிறாங்க. யார் மௌனமா இருந்தா? வேங்கை வயலுக்கு முதன் முதலில் சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள். நானும் தோழர் பாலாஜியும் தான் அந்த பாதிக்கப்பட்ட கிராமத்திற்கு உடனடியாக சென்றோம். இப்போது நடந்த 2 வாரத்திற்கு முன்னால் நடந்த சட்டமன்ற பேரவையில் கூட விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். என்ன ஆச்சு இந்த வேங்கைவயல் கேஸ், என்னதான் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, ஏன் இது வரைக்கும் நீங்க அறிக்கை வெளியிடாம வச்சிருக்கிறீங்க, யாரை இன்னும் கண்டுபிடிக்காம வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கவன ஈர்ப்பு கொடுத்து அதற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தது நாங்க தான். வேற யார் கொடுத்தா? எடப்பாடி கொடுத்தாரா? அவர் பேசுறவங்க எதிர்கட்சி தலைவர், காவல்துறை பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சரை நோக்கி நேருக்கு நேரா சட்டமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேச விடுறாங்க. நம்மள 5 நிமிஷம் தான் பேச விடுறாங்க. ஏன்னா நம்ம 4 உறுப்பினர் தான், அதுக்குரிய நேரம். அவர் 60-70 உறுப்பினர் வச்சிருக்கிறாரு, அதுக்குரிய நேரத்தை கொடுக்குறாங்க.
1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுறார் எடப்பாடி. ஒரே ஒரு வார்த்தை கூட வேங்கை வயல்னு அவர் வாயில வரல. முதலமைச்சர்கிட்ட கேட்கணும்ல, நீங்கள் தான் காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர், உங்க ஆட்சி காலத்துல உங்க காவல்துறை இப்படி ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறது, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கணும்ல. கேட்டா தானே அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவார். ஆனா கேட்கல. கேட்டது யார்? கேட்டது விடுதலை சிறுத்தைகள். ஆனா இவன் வந்து யாரை மட்டும் சொல்லுவான்னா நம்மளதான் வந்து சொல்லுவான். ஏண்டா ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை, ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், நியாயம் கேட்கிறார்கள்னா அது இந்த தமிழ்நாட்டின் பிரச்சனை இல்லையா? அது சேரி மக்களின் பிரச்சனையா? இன்றைக்கு பொம்மி அம்மாள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவள் தமிழ்நாட்டு பெண் இல்லையா? தமிழர் இல்லையா? இந்திய குடிமகன் இல்லையா? பிஜேபி இந்து இந்துன்னு வருவானா? இந்துவா இல்லையா? அந்த பெண்ணு ஏன் வரமாட்ட? நீ வரமாட்ட. விடுதலை சிறுத்தைகள் தான் வருவோம். யார் பாதிக்கப்பட்டாலும் எந்த ஆட்சி நமக்கு வேண்டிய ஆட்சியா வேண்டாத ஆட்சியா அந்த ஆட்சியா இந்த ஆட்சியான்னா விடுதலை சிறுத்தைகள் பார்ப்பதில்லை. தலைவர் எழுச்சி தமிழர் அப்படி பார்ப்பதில்லை. எப்போதும் எந்த ஆட்சியா இருந்தாலும் குறை என்றால் குறை, குற்றம் என்றால் குற்றம் சுட்டி காட்டுகிற துணிச்சல் மிக்க கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து முதலமைச்சரை பார்த்து சொல்ல வேண்டிய விஷயத்தை பார்த்து சொல்றோம். சட்டமன்றத்தில் எழுப்ப வேண்டிய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்புறோம். மக்கள் மன்றத்தில் எழுப்ப வேண்டிய பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் எழுப்புறோம். ஊடகங்களில் பேச வேண்டிய பிரச்சனையை ஊடகங்கள்ல பேசுறோம். எந்த பிரச்சனையை பேசாம இருந்தோம், எந்த பிரச்சனையை வாய்மூடி கடந்து போனோம்? நீங்க பேச மாட்டீங்க. ஒரு பிரச்சனைக்கு எப்ப தீர்வு வரும்? பொம்மியம்மாள் பிரச்சனைக்கு எப்ப தீர்வு வரும்? ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், நம்ம ஊர் பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம தமிழ்நாட்டு பிள்ளை, ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்து பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறார். பாதிப்பை ஏற்படுத்தினவன் கொடூரமா நடந்திருக்கிறான், தாக்குதல் நடத்தியிருக்கிறான், அப்பட்டமா தெரியுது. அது பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டவன் பொய் சொல்ல மாட்டான். பாதிக்கப்பட்டவன் வலியில இருப்பான், வேதனையில இருப்பான், வலியைத்தான் வெளிப்படுத்துவான். பாதிப்பை ஏற்படுத்துபவன் தான் பொய் சொல்லுவான், நடிப்பான். அப்போ பார்த்தாலே தெரிஞ்சிடும், விசாரிச்சாலே தெரிஞ்சிடும் யார் பொய் சொல்றா யார் உண்மை சொல்றான்னு. காவல்துறைக்கு அது நல்லா தெரியும், விசாரிக்கிற முறை எப்படின்னு எல்லாரையும் விட காவல்துறைக்கு தெரியும். அந்த முறையவே கற்றுக் கொடுத்து தான் அவங்க காவல்துறை அதிகாரி ஆயிருப்பாங்க. எப்படி ஒரு விசாரணையை கையாளணும், எப்படி உண்மையை வர வைக்கணும், என்ன கேள்வியை போட்டா என்ன பதில் வாங்கணும்னு யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ காவல்துறைக்கு தெரியும். அந்த பயிற்சியோடு வந்திருக்கிறார்கள். அப்ப பொம்மியம்மாள் மீது பிரச்சனையா அல்லது பொம்மியம்மாள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது குற்றமான்னு கண்டுபிடிப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் விசாரணை போதும், காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பாதிக்கப்பட்ட பெண்ணாக பார்க்காமல் அவர் மீதே குற்றம் சொல்லி அவர் மீதே வழக்கு பதிவு செய்வது என்பது எவ்வளவு கொடுமையானது.